வந்தே மாதரம். இன்று சுவாமி விவேகானந்தர் அவதரித்த தினம். சாகும் வரை உழையுங்கள், நான் உங்களோடு இருப்பேன். நான் இறந்த பிறகும் எனது ஆன்மா உங்களுக்கு வழிகாட்டும். இது சுவாமி விவேகானந்தரின் வார்த்தையாகும். அவரின் சத்தியமான வார்த்தை இன்றும் பாரத தேசத்தை வழிநடத்தி செல்கிறது. என்றென்றும் பாரத தேசத்தை அவரின் ஆன்மா வழிநடத்தி சென்று கொண்டே இருக்கும். உலகில் குருவை மிஞ்சிய சீடர்கள் வெகு சிலரே இருக்கிறார்கள். அத்தகைய இடத்தில் சுவாமி விவேகானந்தருக்கு மிகச் சிறப்பான இடம் உண்டு. சுவாமி விவேகானந்தரின் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆவார். அன்றைய காலகட்டத்தில் பாரத தேசத்தின் மேல் மேலை நாடுகளால் பல பொய்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. பாரத தேசத்தின் பழக்க வழக்கங்கள் மேல், கலாச்சாரங்கள் மேல், பண்பாடுகள் மேல் பல பொய்களை மேலை நாடுகள் உலகெங்கும் உரைத்து வந்தார்கள். அந்த பொய்களையும் பாரத தேசத்தின் மேல் திணிக்கப்பட்ட தவறான கருத்துகளையும் அவர்களின் தேசத்தில் அங்கு சென்றே உடைத்து எறிந்தார் சுவாமி விவேகானந்தர். அந்த அற்புதமான நிகழ்வு சிக்காகோ மாநாட்டில் நடைபெற்றது. சிக்காகோ மாநாட்டில் சுவாமி விவேகானந்தருக்கு பேசுவதற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் வெகு சில நொடிகள் மட்டுமே ஆகும். விவேகானந்தருக்கு முன்பு பேசிய மற்ற நாட்டு துறவிகள் அனைவரும் அங்கு அமெரிக்க சீமாட்டிகளே சீமான்களே என்ற உரையை தொடங்கினார்கள். அந்த இடத்தில் அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே என்ற குரல் ஒலித்தபோது அரங்கம் முழுவதும் எழுந்து நின்று கைத்தட்டல் சத்தம் கேட்டது. அந்த கைத்தட்டல் சத்தத்தின் ஒலி நிற்பதற்கு விவேகானந்தருக்கு அனுமதித்த நேரத்தை விட அதிகமாக தாண்டி சென்றது. ஆம், அந்த அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே என்ற வார்த்தையை அங்கு உச்சரித்தவர் சுவாமி விவேகானந்தர் ஆவார். அதற்கு பிறகு தனது உரையை தொடங்கியவர் நமது பாரத தேசத்தின் அனைத்து பெருமைகளையும் கலாச்சாரத்தையும் அந்த மாநாட்டில் கொண்டு சேர்த்தார். சிங்கத்தின் பிடரியை சிங்கத்தின் குகைக்கு சென்று அடித்தவர் சுவாமி விவேகானந்தர். எங்கு பாரத தேசத்தின் கலாச்சாரமும் பண்பாடுகளும் நாகரிகமும் தவறாக சித்தரிக்கப்பட்டு இருந்ததோ அந்த இடத்தில் அந்த பிம்பத்தை உடைத்து எறிந்தவர் சுவாமி விவேகானந்தர். தனது உரைக்கு பின்பு நீண்ட மாதங்கள் அங்கு தனது சொற்பொழிவை மக்களிடையே ஆற்றி வந்தார் விவேகானந்தர். அதன் பிறகே நமது தாயகம் திரும்பினார்.
சாதாரண துறவியாக சென்ற சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ சொற்பொழிவுக்கு பிறகு உலகம் முழுவதும் அறிந்த துறவியாக தெரிந்தார் நமது விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் ஞானத்தையும் தர்மத்தையும் உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்தவர் சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பெயரால் இன்று உலகம் முழுவதும் பல அறக்கட்டளைகள் இயங்கி வருகிறது. அதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தர் என்னும் அவரின் தலை சிறந்த சீடர் ஆவார். சுவாமி விவேகானந்தர் தர்மத்தையும் ஞானத்தையும் நமது பாரத தேசத்தில் எந்த அளவிற்கு கொண்டு சென்றாரோ அதேபோல் தேசத்தையும் தேசத்தின் மேல் கொண்ட பக்தியையும் அனைத்து இளைஞர்களிடமும் மக்களிடமும் கொண்டு சேர்த்தார். பாரத தேசத்தின் மிகப்பெரிய பொக்கிஷம் சுவாமி விவேகானந்தர் ஆவார். பாரத தாய் மிக புண்ணியமான மிகவும் ஆற்றல் மிக்க பல மகன்களை ஈண்டெடுத்து தந்திருக்கிறார். அவர்களில் தலை சிறந்த ஒருவர் சுவாமி விவேகானந்தர் ஆவார். நமது பாரத தேசம் என்றென்றும் யுத்தத்தை விரும்பியதில்லை, எப்பொழுதும் விரும்பியதில்லை என்று பல தருணங்களில் உலகம் முழுவதும் கூறியிருக்கிறார் சுவாமி விவேகானந்தர். பாரத தேசத்தின் இயற்கையான தன்மையே அதுதான். யுத்தங்களை விரும்பாத ஒரு தேசம் நம் பாரத தேசம். பாரத தேசத்தின் பெருமைகள் என்றென்றும் ஓங்கி ஒளிந்து ஒலித்து கொண்டே இருப்பதற்கு பாரத தேசத்தில் செழித்தோங்கி கொண்டிருக்கும் ஞானமும் தர்மமும் மிகப்பெரிய காரணமாக அமைகிறது. அந்த ஞானத்தையும் தர்மத்தையும் உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்த வெகு சில மனிதர்களில் வெகு சில தெய்வ பிறவிகளில் சுவாமி விவேகானந்தருக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. சுவாமி விவேகானந்தரை பற்றி பேசுவதற்கு ஒரு நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ போதாது. அவரை பற்றி நாட்கள் முழுவதும் ஆயுள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அத்தகு மகா ஞானியவர், மகா பிறவியவர் சுவாமி விவேகானந்தர். நாம் அவரை பற்றி இன்னும் அதிகமான காணொளிகளை, அவரை பற்றி நிறைய தகவல்களை பேசிக்கொண்டே இருக்கலாம். அவர் அவதரித்த தினத்தில் இன்று அவரை நினைவு கூறுவோம், என்றென்றும் நினைவு கூறுவோம், அவரை போற்றி புகழ்வோம். எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரை உழைமின் என்று சுவாமி விவேகானந்தரின் வார்த்தைப்படி நமக்கான ஒரு நல்ல இலக்கினை தேர்வு செய்து அந்த இலக்கினை அடையும் வரை ஓயாது உழைத்து கொண்டே இருப்போம். நமது சமூகத்திற்கும் நமது தேசத்திற்கும் தொண்டாற்றிக் கொண்டே இருப்போம். நமது பாரத தேசத்தை உலக அரங்கில் என்றென்றும் தலை சிறந்த நாடாக நாம் கொண்டு செல்வதற்கு போராடி கொண்டே இருப்போம். ஜெய்ஹிந்த்.